ரிஷபம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழவிருக்கின்ற நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட அதிர்ஷ்டயோகங்களும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது குறித்து துல்லியமாக சற்று சுருக்கமாக இந்த பதிவில் காண்போம். சூரியன் கோச்சாரத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற நான்கு இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறாக இருக்கக்கூடிய நான்கு இடங்களில் ஒரு இடமாக இருந்து கொண்டிருக்கின்ற ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் சூரியன் மிகவும் பலமாக நீச்ச நிலையில் அமர்வது மட்டுமில்லாமல் அங்கு புதன் மற்றும் செவ்வாயோடு சேர்க்கை பெற்று மூன்று கிரக நிலைகளும் தங்களுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுவது சிறப்பு. இந்த மூன்று கிரகங்களின் பார்வை என்பது ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாறுதல்களும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரக்கூடிய முதல்தர நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கூட எளிதாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான அதீதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பால் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறது. எனவே நீங்கள் ஆசைப்படக்கூடிய மனதிற்கு பிடித்தமான நல்லபல சிறப்பு வாய்ந்த காரியங்கள் மிகச் சிறப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக கைகூடி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பல விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் அதிக அளவிலான கவனத்தை செலுத்தி மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செயல்படுவதற்கான அற்புதமான ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் என அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறி உங்களுக்கு ஆதாயங்களையும் அனுகூல பலன்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்களை கூட இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த வெற்றி பாதையில் ரிஷபம் ராசிக்காரர்களான நீங்கள் முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது.
இந்த தருணத்தில் எந்த ஒரு பணியை மேற்கொள்ள நினைத்தாலும் அதை நினைத்த அடுத்த பொழுதே செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்படக்கூடிய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியும். அபரிவிதமான வீண் பணவிரயங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல நிகழ்வுகளை மிகவும் பலமாக சூரியன் செவ்வாய் புதன் போன்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அதுமட்டுமில்லாமல் தேவையில்லாத வீண்பழிகள், குற்றச்சாட்டுகள், அவமானங்கள், அவப்பெயர்கள் போன்றவற்றிலிருந்து இனிதாக வெளியில் வருவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எப்பேற்பட்ட பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அதீதமான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் மிகச்சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடி அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உடைத்தெறிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான காரியங்களில் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை, தாமதங்களை, சிக்கல்களை, நெருக்கடிகளை அடித்து நொறுக்கி எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதீதமாக கிடைக்கிறது. சூரியன் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்படுவதை விட மிக பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சிறப்பாக சாதகமாக அமையும். நீங்கள் ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பலமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் மனைவி கணவனுக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை அனுசரித்து மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே அவ்வப்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை முழுவதுமாக நீக்கி எல்லா பிரச்சனைகளையும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார்.
இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய நண்பர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலுமிருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் போன்றவற்றை உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை இனிதாக சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. உறவுகள் பலப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பான காரியங்களை பிரமாண்டமாக அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எளிதாக நிறைய கிடைக்கிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தின் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் விவசாயம் ரீதியான பணிகளில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் விவசாய தொழில் சார்ந்த காரியங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களிடமிருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் விலகி நீங்கள் ஆசைப்படக்கூடிய பண வரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. பழைய கடன்கள் அடைந்து மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய அற்புதமான நேரமாகவும் நிச்சயமாகவே இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. அரசியல் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகம் மற்றும் சூரிய புதமங்கள யோகத்தின் காரணமாக உங்களுக்கு ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பதவிகளையும் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் சூரியன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கலைத்துறை ரீதியான பணிகளில் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய குறிக்கோள்களை எளிதாக அடையக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த நேரத்தில் அதீதமாக கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல சிறப்பான முன்னேற்றங்கள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக உண்டு. இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு கல்வியில் அதிக அளவிலான கவனத்தை செலுத்தி படிக்கக்கூடிய நேரமாக இந்த தருணம் அமைகிறது. எனவே கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் எல்லாவிதமான காரியங்களும் அனுகூலமாக அமையும். எந்த ஒரு பணியை மனதில் நினைத்தாலும் திட்டமிட்டாலும் அந்த காரியங்களை நினைத்த அடுத்த கணமே செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. தேவையில்லாத சிரமங்கள், சிக்கல்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் என அனைத்தும் முழுவதுமாக உங்களை விட்டு இந்த நேரத்தில் விலகும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒத்துழைப்பு என்பது எல்லா விதங்களான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கும். எல்லாவிதமான பணிகளையும் திறம்படவும் சாதுரியமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் மிகவும் பலமாக பூமிகாரகன் மங்களகாரகன் சகோதரகாரகன் என மேலும் பல பெயர்களில் அழைக்கப்படுகின்ற செவ்வாய் இந்த புதன் மற்றும் சூரியனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டகரமான சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் புதன் செவ்வாய் போன்ற மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று உங்களுடைய யோகஸ்தானத்தை பலப்படுத்துகிறார்கள். எனவே இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தில் சூரியபுதாதிபத்தி யோகம், சூரியமங்கள யோகம், சூரியபுதமங்கள யோகம் என பல்வேறு விதங்களான யோகங்கள் ஏற்படுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதல் தர அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பலமாக கிடைக்கிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் நீச்சம் பெற்ற சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான மாறுதல்கள் அதீதமாக உண்டு. ராஜகிரகமான சூரியன் நீச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு காத்திருக்கும் ராஜயோக வாழ்க்கை கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு அமைந்துள்ளது. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரியன். இந்த சூரியன் பன்னிரண்டு மாதங்களுக்கு பிறகு நீச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய இந்த நேரத்தில் புத்திக்கு வித்தைக்கு விவேகத்திற்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை மிகவும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்கள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைந்துள்ளன. இந்த தருணங்களை இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முடிந்தால் திருப்பதிக்கு சென்று பெருமாள் பகவானை தரிசனம் செய்யுங்கள்.